வெளியே போக சிறையா இருக்கு. எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை, மண்டைக்கு கிறுக்கு பிடிக்குது. சந்தோஷமா இருக்க முடியல. எப்போ எதுக்கெடுத்தாலும் பிரச்சனையும் வேதனையும் மனக்கவலை, ஒரு நிம்மதியே இருக்காது. கஷ்டம், எவ்வளவு டென்ஷனா இருக்கு தெரியுமா? ஒரு இடத்துல இருக்கவே முடியல. வெளியே இதுல வேற போய் என்னத்தை கண்டு போ, முடியல எனக்கு, எனக்கு முடியல. என்ன உலகம் இது? இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை. எதுக்கு பிறந்த இதை வாழ்ந்தோன்றது. டேய் நண்பா, இதுல இருக்கிய, வாடா வெளியே போ, ஜாலியா இருக்கலாம், ஃப்ரீயா இருக்கும், வா போடா. நான் ஒண்ணும் வரல, எனக்கு வெளியே வருதான் இப்ப நேரம். நானே பல கவலையில இருக்கேன், நீ வேற, நீ போ. சரிடா, நான் வெளியே போறேன், எனக்கு ஜாலியா இருக்கும். டேய், ஏன்டா இப்படி முடங்கி கிடக்குற? இப்படி முடங்கி கிடந்துட்டு இருந்தாச்சுன்னா உனக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும், பல வியாதிகள் தான்டா வரும். வெளியே வாடா, வெளியே வந்தா உனக்கு மைண்ட் ரிலீஃப் கிடைக்கும்டா, வாடா வெளியே. இல்லைன்னா எனக்கு இந்த ஒரு நிம்மதியே இல்லை. வாழ்க்கை பூரா கஷ்டமும் சோதனையும் ஏதோ பல பிரச்சனைகளும் வந்துட்டு இருக்கு. அதனால எனக்கு வெளியே எங்கேயும் போறது பிடிக்கலன்னா பேசாம இதுலயே இருந்து வாழ்க்கையை ஓட்டிடலான்னு தோணுது. அதனாலதான் இப்படி இருக்கேன். டேய், நீ தனியா இப்படி முடங்கி கிடக்கும் போது எவ்வளவு பிரச்சனைகளும் எவ்வளவு டென்ஷனுமா இருக்கும் தெரியுமா? அதனாலே உனக்கு பல வியாதிகள் வரும். என் மன அழுத்தம் வரும், ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், டென்ஷன் தலைக்கேறி உனக்கே வந்துட்டு என்ன செய்யறேன்னு தெரியாம நீயே கஷ்டப்பட்டு இருப்ப. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, நைட்டு வந்துட்டு எந்த டென்ஷனையும் வந்துட்டு மனசுல ஏத்தாத. மைண்ட்ல ஏத்தி வச்சாச்சுனாலே உனக்கு பல சிந்தனைகளும் பல ஞாபகங்களும் வந்து ஒன்னையே அது வந்துட்டு பல வியாதிக்குள்ள உள்ளாக்கும். நீ ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நைட்டு நிம்மதியா தூங்கு, காலையில சீக்கிரமா எழும்பு. சீக்கிரமா எழும்பி நல்லபடியா இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்திட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணு. பிரார்த்தனை பண்ணிட்டு உனக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட நல்லா மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியே வா. வெளியே வந்து நடந்து பாரு. நடக்கும்போது அழகா உனக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இயற்கையை பாரு, இயற்கையை ரசி, ஒவ்வொரு மரம் செடி கொடிகளை பாரு. அதை பார்க்கும்போதே உனக்கு வந்து மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். பறவைகளோட சத்தம், பறவைகள் போயிட்டு இருக்கும்போது அது கூட்டம் கூட்டமா போகும் பாத்தியா, அந்த அழகை பார்த்து நீ ரசி. அப்படி ரசிக்கும் போதே உனக்குள்ள இருக்க சோகங்கள்லாம் மறந்து போகும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவங்கள்ட்ட மனசு விட்டு பேசும்போதும் உனக்கு இருக்க கஷ்டங்கள் மாறும். ஏன் உனக்கு ஹெல்த்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். மைண்டை நல்ல ரிலீஃப் கிடைக்கும், நல்ல சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இந்த இயற்கையில உனக்கு மைண்ட் ஃப்ரீயா இருக்கும்போது சின்ன விதைகளை நட்டு செடிகள் வளர்க்க ஆரம்பி. அப்படி வளரும்போது அதை பார்க்கும்போது உன் மனசுக்குள்ள ஒரு தைரியம் வரும், சாதிக்கணும். இந்த விதை விதைக்கும் போது தண்ணி ஊத்தும் போது செடி வளருது பாத்தியா, அதை போலயே உன் மனசுக்குள்ளேயும் நான் சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விதை மாதிரி நீ விதைச்சேன்னா அந்த விதை வளர நீ போராடு. எத்தனையோ அவமானங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், அதையெல்லாம் கண்டுக்காத. இயற்கையில் இருக்கிய மலைகளை பாரு, என்ன உயரமா இருக்கு. அந்த மலைகளை பார்க்கும்போது உனக்கு வந்துட்டு மனசுல தோணணும், கண்டிப்பா இதை மாதிரி நானும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சாதிச்சு உயர்ந்த நிலையை அடையணும். அதனால மனசுல எதையும் போட்டு குழப்பாத, மைண்டை ஃப்ரீயா விடு, வெளியே வா, சந்தோஷமா நாலு பேர்ட்ட சிரிச்சு பழகு. அழகான மலைகள், மழை பெய்யும் போதும் அந்த மழை துளிகளை பார்க்கும் போதும் உனக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரும். அதே போல நீ வெயில்ல நடக்கும் போதும் சில இடங்கள்ல நீ ஒதுங்கி இருக்கும் போது உன்னை சுற்றி வந்துட்டு சில நபர்கள் இருப்பாங்க. அவங்க வந்துட்டு உன்னை கேலி கிண்டல் பண்ணாலும் நீ அதை கண்டுக்காத. அதுலயும் ஒரு சில பேர் உன்னை நல்ல அனுதாபத்தோட பேசுறவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட அன்பா பேசு. இப்படி உன்னை சுத்தியே இந்த பிரபஞ்சத்திட்ட சந்தோஷமா இருக்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கு. அதனால மனசு தனியா முடங்கி கிடந்திருந்து மனசுல வந்து எந்த கவலையும் வளர்த்து டென்ஷன் ஆகி வியாதியை வருத்தாத. இருக்கிற நாள் இந்த பிரபஞ்சமே சந்தோஷமா இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் கொடுத்துருக்கு. அந்த இடங்கள்ல நீ சந்தோஷமா இருக்கு. அப்போ உன்னோட மனக்கவலையும் மாறும், வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கும். நீ வாழ்க்கையில வெற்றி பெற நிறைய இடங்கள் இருக்கு. சந்தோஷமா மகிழ்ச்சியா இரு. அதனால எதை கண்டும் கவலைப்படாத. மகிழ்ச்சியா வாழ பல அற்புதமான விஷயங்கள் இந்த யூனிவர்ஸ் நம்ம கொடுச்சிருக்கு. அதனால எப்பவுமே நீ சந்தோஷமா இரு.